வணக்கம், வாங்க. இன்னைக்கு நாம ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி ஞானத்திலிருந்து ஒரு ஆழமான சிந்தனைய அலசி பார்க்கலாம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மையமா இருக்கிற அந்த ஆனந்தத்தை நோக்கிய தேடலை பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம்.
இப்ப நம்ம பார்க்க போற கருத்துக்கள் எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் அப்படிங்கிற நூலிலிருந்து தான் எடுத்திருக்கோம். அதனால இது ஏதோ சாதாரண விஷயம் இல்ல, ரொம்ப பழமையான ஆழமான ஒரு ஞானத்தோட ஊற்ற நாம தொடுறோம்னு புரிஞ்சுக்கோங்க.
நாம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில எதையோ ஒண்ணு தேடிக்கிட்டே இருக்கோம் இல்லீங்களா? அந்த தேடல் என்ன? பணமா, புகழா, இல்ல வேற எதுவாவா? எல்லாருக்கும் பொதுவான அந்த ஒரு தேடல் என்னவா இருக்கும்? இந்த கேள்விதான் நம்மளோட இன்றைய பயணத்தோட ஆரம்ப புள்ளி. நாம கேட்ட அந்த கேள்விக்கான பதில் ஆனந்தம். ஆமாங்க, நாம எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்கிறது இந்த ஒரு நிலையத்தான். இது ஏதோ தற்காலிகமா வர சந்தோஷம் கிடையாது. அதை எல்லாம் தாண்டின ஒரு முழுமையான நிரந்தரமான நிறைவு.
இந்த ஆனந்தத்தை தேடுறதுங்கிறது நமக்கு இன்னைக்கு நேத்து வந்த பழக்கம் இல்ல. இது மனுஷனோட அடிப்படை இயல்புலயே ஊறி போன ஒரு விஷயம். சுவாமி சித்பவானந்தர் சொல்ற மாதிரி ஒவ்வொரு உயிருக்குள்ளயும் அந்த நீடித்த ஆனந்தத்துக்கான ஒரு தாகம் இருந்துகிட்டே இருக்கு.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. நம்ம எல்லாருமே ஆனந்தத்தை தான் தேடுறோம், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அத தப்பான இடங்கள்ல தேடிக்கிட்டு இருக்கோம். அது எங்க, என்ன தவறு பண்றோன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம கவனம் எல்லாம் எங்க இருக்கு? ஒரு புது ஃபோன் வாங்குறதுல, ஒரு பெரிய வீடு கட்டுறதுல, சமூகத்துல ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கிறதுல, இப்படி வெளி விஷயங்கள்ல தான் நம்ம ஆனந்தத்தையே அடமானம் வச்சிருக்கோம். இதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம், உண்மைதான். ஆனா அந்த கொஞ்ச நேரம் கரைஞ்சு போனதுக்கு அப்புறம் அங்க நிரந்தரமான ஆனந்தம் இருக்குதா?
இங்க ஒரு ரொம்ப சிம்பிளான உண்மை இருக்கு. நிலையே இல்லாத ஒரு பொருள்ல இருந்து எப்படிங்க நிலையான ஒன்ன தேட முடியும்? அந்த பொருட்களும் அனுபவங்களும் காலப்போக்குல மாறிடும், இல்லனா அழிஞ்சிடும். அப்போ நம்ம தேடின சந்தோஷமோ கூடவே போயிடுது. கடைசில நமக்கு மிஞ்சுறது ஏமாற்றம் மட்டும்தான்.
அப்போ இதுக்கு தீர்வு தான் என்ன? நாம எங்க இருந்து கத்துக்கிறது? சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நாம எந்த உலகத்துல ஆனந்தத்தை தேடி ஏமாந்து போறோமோ அதே உலகம்தான் நமக்கு ஒரு பெரிய பாடத்தையும் கத்துக் கொடுக்குது. அதோட இயல்ப கொஞ்சம் உத்து பார்த்தா போதும்.
இந்த உலகத்தோட அடிப்படை குணமே என்ன? மாற்றம். இங்க இருக்கிற எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது, ஒரு நாள் அழியக்கூடியது. இதுதான் இயற்கையோட விதி. இப்ப யோசிங்க, அழியக்கூடிய ஒரு விஷயத்திலிருந்து எப்படிங்க அழியாத ஆனந்தம் பிறக்கும்? இந்த முரண்பாட்டை நம்ம உணர்றதுதான் முதல் படி.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? வெளி உலகத்துல ஆனந்தம் இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சு. அப்போ நிஜமான ஆனந்தம் எங்க தான் இருக்கு? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இதுக்கான பதில தான் அந்த மூல நூல் நமக்கு காட்டுது.
பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ஆழமானது. உண்மையான நிரந்தரமான ஆனந்தம் வெளியில இல்ல, அது நமக்குள்ளதான் இருக்கு. அதோட இருப்பிடம் இறைவன். நம்ம பார்வைய வெளியில இருந்து உள்நோக்கி திருப்ப வேண்டிய நேரம் இதுதாங்க.
இவ்ளோ நேரம் நாம பார்த்த இந்த தத்துவத்தோட மொத்த உணர்ச்சியும் ஆன்மீக உச்சத்தையும் கவிஞர் தாயுமானவர் தன்னோட வார்த்தைகள்ல ஒரு விண்ணப்பமா நம்ம முன்னாடி வைக்கிறாரு. வாங்க அத கேட்போம்.
தாயுமானவரோட இந்த வரிகள்ல இருக்கிற அந்த ஏக்கத்தை கொஞ்சம் கவனிங்க. என் வெளிக்கவலைகள் எல்லாம் எப்போ ஓயும், அந்த ஆனந்த பெருவெள்ளம் எனக்குள்ளே எப்ப பாயும் அப்படின்னு இறைவன்கிட்ட மனமுருகி கேக்குறார். இது வெறும் கவிதை இல்லைங்க, இது ஒரு ஆன்மாவோட தாகம்.
ஆஹா, நம்மளோட இந்த பயணம் எங்க வந்து நிக்குது? வெளியில ஆரம்பிச்சு உள்ள வந்து முடியுது. நாம இதுவரைக்கும் பேசினதோட மொத்த சாராம்சமே இதுதான். உண்மையான ஆனந்தத்துக்கான பாதை ஒரு உள்நோக்கிய பயணம்.
ஆனா ஒரு முக்கியமான உண்மைய நாம மறக்கவே கூடாது. நாம சரியான திசையில, அதாவது உள்நோக்கி திரும்புற வரைக்கும் இந்த வாழ்க்கை நமக்கு ஏமாற்றங்கள் மூலமா இதே பாடத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கும். அது ஒரு கருணையுள்ள ஆசிரியர் மாதிரி.
சரி, இப்போ கடைசியா ஒரு கேள்வி. ஆனா இந்த கேள்வி உங்களுக்காக. உங்க ஆனந்தத்தை நீங்க எங்க தேடிக்கிட்டு இருக்கீங்க? இந்த கேள்விக்கு வெளியிலிருந்து பதில் வராது. பதில் உங்களுக்குள்ளதான் இருக்கு. உங்க பயணத்தை தொடங்க இதுதான் சரியான நேரம்.